இரண்டாயிரம் கோடி ரியல் எஸ்டேட் அமித்ஷா கைக்கு சென்ற முழு ரிப்போர்ட் கொத்தாக மாட்டும் திமுக முதல் குடும்பம். சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த பள்ளிக்கரணை ராம்சர் சதுப்பு நிலத்தின் உள்ளே சுமார் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான மாபெரும் அடுக்குமாடி கட்டுமான திட்டத்திற்கு தமிழ்நாடு அரசின் முக்கிய துறைகளான சுற்றுச்சூழல் துறை, வனத்துறை மற்றும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் ஆகியவை சட்டவிரோதமாக அனுமதி வழங்கியுள்ளதாக அறப்போர் இயக்கம் இதற்கு முன்பு ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருந்தது. மேலும் சதுப்பு நிலப்பகுதியில் ஒப்பந்தம் மற்றும் இந்திய அரசின் இரண்டாயிரத்து பதினேழு ஈரநிலம் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு சட்ட விதிகளின்படி ராம்சார் நிலங்களின் எந்த ஒரு கட்டுமானத்திற்கும் அனுமதி கொடுக்க முடியாது. ஆனால் சட்டத்தை மீறி பள்ளிக்கரணை ராம்சார் சதுப்பு நிலத்தில் ரியல் எஸ்டேட் மோசடி நடைபெற்றுள்ளது என குற்றம் சாட்டி இருந்தது அறப்போர் இயக்கம். இது குறித்து அறப்போர் இயக்கம் வெளியிட்ட அறிவிப்பில் இரண்டாயிரம் கோடி ரியல் எஸ்டேட் செய்ய பள்ளிக்கரணை சதுப்பு நில ராம்சர் நிலத்தில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அனுமதி வழங்கிய சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு பிரிகேட் மார்கன் திட்டத்தின் சர்வே எண்கள் நானூற்றி ஐம்பத்தி மூன்று, நானூற்று தொன்னூற்று ஐந்து, நானூற்று தொன்னூற்று ஆறு, நானூற்று தொன்னூற்று எட்டு ஆகிய ராம்சார் தளத்திற்கு உள்ளே வருகிறது என்று நன்றாக தெரியும். சட்டப்படி ராம்சார் நிலத்திற்குள் எந்த கட்டுமானத்தையும் அனுமதிக்க கூடாது என்பதும் இவர்களுக்கு நன்றாக தெரியும். இருப்பினும் அமைச்சர் தங்கம் தென்னரசு தலைமையிலான சுற்றுச்சூழல் துறை பிரிகேட் நிறுவனத்திற்கு பதினைந்து ஏக்கர் அளவில் ஆயிரத்து இருநூற்றி ஐம்பது அடுக்குமாடி வீடுகள் கட்ட சுற்றுச்சூழல் அனுமதி தருகிறது. அமைச்சர் சேகர்பாபு தலைமையிலான பெருநகர சென்னை வளர்ச்சி குழுமம் துறை கட்டுமான அனுமதி கொடுக்கிறது. அப்போதைய அமைச்சர் பொன்முடி தலைமையிலான வனத்துறை பொய்யான அறிக்கையை கொடுப்பது மட்டுமல்லாமல் தன் கட்டுப்பாட்டில் இருக்கும் ஈரநில ஆணையம் ராம்சார் நிலத்தை பாதுகாக்காமல் மக்களுக்கு துரோகம் செய்கிறது. மேலும் ஒரு பக்கம் முதலமைச்சர் ராம்சார் நிலத்தை பாதுகாப்பேன் என்று சொல்வார், மறுபக்கம் ராம்சார் நிலத்திலேயே இரண்டாயிரம் கோடி முதலீடு என்று அவரும் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜாவும் பிரிகேட் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள். இத்தனை துறைகள் சம்பந்தப்பட்ட இந்த ஊழலில் இந்த துறைகளில் இருக்கும் யாராவது ஒரு ஐ ஏ எஸ் அதிகாரியோ ஒரு அமைச்சரோ நினைத்திருந்தால் கூட இந்த ஊழலை தடுத்திருக்கலாம். அந்த ஒருவர் கூட அரசில் இல்லாததுதான் கொடுமை என அறப்போர் இயக்கம் பகீர் தகவலை இதற்கு முன் வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதனை பள்ளிக்கரணை ராம்சார் நிலத்தில் திமுக அரசு கட்டிடம் கட்ட அனுமதி கொடுத்ததை எதிர்த்து அறப்போர் இயக்கம் தொடர்ந்த வழக்கை விசாரித்த உயர் நீதிமன்றம் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் குடியிருப்பு வளாகம் கட்ட அனுமதி வழங்கியது எப்படி என கேள்வி எழுப்பியதுடன் பிரிகேட் நிறுவனம் பள்ளிக்கரணை சதுப்பு நிலப்பகுதியில் சிஎம்டிஏ எப்படி ஆயிரத்து நானூறு குடியிருப்புகள் கட்ட அனுமதி வழங்கியது, இது சட்டவிரோதமானது என்று கூறியதுடன் பிரிகேட் நிறுவனம் இந்த பகுதியில் குடியிருப்பு கட்டும் கட்டுமான பணிகளை மேற்கொள்ளக்கூடாது என இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டிருந்தது.
இந்த நிலையில் சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில் திமுக அமைச்சர்கள் முதல் முதல் குடும்பம் வரை மொத்தமாக லாக் செய்ய வேண்டும் என்றால் பள்ளிக்கரணை சதுப்பு நில விவகாரத்தை கையில் எடுத்தால் போதும் என முடிவு செய்துள்ள மத்திய அமைச்சர் அமித்ஷா இந்த விவகாரத்தை தற்பொழுது சீரியஸாக எடுத்து தீவிரம் காட்ட தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது.